All India Radio.
உழவர் உலகம்.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அக்கா, அக்கா!
ஹே செல்வி, வா வா. என்ன திடீர்னு வந்து அசத்துற?
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
என் செல்ல தங்கச்சிக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷமான இந்த நாள் உன்னால இன்னும் சந்தோஷமாயிடுச்சு.
எங்க குட்டி வாண்டு? இதோ அவனுக்கு பிடிச்ச இனிப்பு பலகாரம் எல்லாம் கொண்டாந்துருக்கேன், நானே செஞ்சது.
அப்படியா? அப்ப நீயே கொடுத்துரு. மச்சானோட அவன் வெளியே போயிருக்கான், கொஞ்ச நேரத்துல வந்துருவான். உன்னை பார்த்ததும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க போறான்.
அத பார்க்க தானே காத்துக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்ச நாள் வரல, அதுக்குள்ள வீடே மாறி இருக்கே. சரி சரி, நான் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரேன்.
என்ன அவசரம்? முகம் கை கழுவிட்டு வா, பலகாரம் எடுத்து வைக்கிறேன், முதல்ல சாப்பிடு.
அக்கா சமையலை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சே.
நீ தான் இப்போ அதிர்ச்சி கொடுக்கற மாதிரி தகவல் சொல்லாம கிளம்பி வந்துட்ட. அம்மாவும் நேத்து ஃபோன் செய்யும்போது ஒண்ணுமே சொல்லலையே.
செல்வி ஒரு திட்டம் போட்டா அத சரியா செய்து முடிப்பேன்ல. அக்கா, அம்மா உனக்காக ஒரு பை கொடுத்து விட்டாங்க, அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுப்பா.
இந்த பையா செல்வி? ஆனாலும் உனக்கு ரொம்ப சேட்டை அதிகம். அம்மா எனக்காக எடுத்த புது சீலை இதுன்னு உனக்கு தெரியாது. இதை நான் நம்ப சொல்றேன்.
பரவாயில்லையே, சமையல் நல்லா பழகிட்ட போல இருக்கே. பலகாரம் நல்லாத்தான் இருக்கு.
நீ கல்யாணம் முடிச்சு போன பிறகு எனக்கும் வாய்ப்பு கிடைக்கும், அப்ப நானும் பேசுவேன் பாரு.
அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கலாம். அது சரி, நான் வந்ததுல இருந்தே வீட்ல ஏதோ அமைதி தெரியுதே. கால்நடைகளோட சத்தமே கேட்கலையே, மேய்ச்சலுக்கு போயிருக்கா என்ன?
அது வந்து சொன்னா அம்மாவும் அப்பாவும் சங்கடப்படுவாங்களேன்னு சொல்லல. பிரச்சனை சரியானதும் சொல்லலான்னு இருந்தோம்.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
உன்கிட்ட சொல்றேன், ஆனா வீட்ல சொல்லக்கூடாது, சரியா?
முதல்ல பிரச்சனைய சொல்லுக்கா.
ஒண்ணுக்கு 4 மாடுகளை வளர்த்து சந்தோஷமாவும் திருப்தியாவும் இருந்தோம். ஆனா இடையில என்ன காரணம்னு தெரியல, ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதோ பிரச்சனை மாடுகளுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு.
ஓ, அதுதான் கால்நடைங்களோட சத்தத்தையே காணுமா?
ஆமா செல்வி, மாடுங்க ரொம்ப சோர்வா தெரியுது. நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு ஓட்டிக்கிட்டு போகணும் போல.
ஏங்கா, நம்ம அப்பா கால்நடைகளை எப்படி பக்குவமா பராமரிக்கிறாரு, அவர்கிட்ட ஏதாச்சும் யோசனை கேட்டிருக்கலாம்ல?
கேட்டிருக்கலாம். அது வந்து
சரி சரி, நான் வந்ததும் சரியான நேரத்துக்கு தான் போல.
ஏன் அப்படி சொல்ற?
நம்ம அப்பா கால்நடை தொடர்பான பல விவரங்களை தேடி போய் தெரிஞ்சுக்குவாருல்ல, அந்த விவரங்க என் கைபேசியில இருக்கு.
அப்படின்னா எனக்கு தேவையான விவரமும் இருக்கா?
இருக்கும் இருக்கும், இரு தேடி பாக்குறேன். இதோ இருக்கே, கறவை மாடுகளில் தொற்றுநோய்களும் தடுப்புமுறைகளும் குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் Dr.R. துரைராஜன் அவங்க விரிவா எடுத்து சொல்றத கவனமா கேட்டுக்குவோம்.
கறவை மாடுகளில் சீரான பால் உற்பத்தி பெறுவதற்கு தகுந்த நோய் பாதுகாப்பு முறைகள் அவசியமாகும். தொற்று நோய்கள் பரவுதல் மூலமாக பால் உற்பத்தி பாதிப்படைவதுடன் சினை பிடிப்பதில் சிரமங்கள், கன்று ஈனுதலில் பிரச்சனைகள் மற்றும் வளர்ச்சி குறைபாடு என பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கால்நடைகளில் நச்சுயிரி, நுண்ணுயிரி, பூஞ்சாலங்கள், இரத்த நுண்ணுயிரிகள், குடற்புழுக்கள் போன்றவை பல்வேறு தொற்று நோய்கள் உருவாகுவதற்கு காரணமாகின்றன. இதுவரை நோய்க்காரணிகள் ஒரு பிராணியிடமிருந்து இன்னொரு பிராணிக்கு நேரடி தொடர்பு மூலம், காற்றின் மூலமும், மனிதர்கள் மூலமும், ஒட்டுண்ணிகள் மூலமும் மற்றும் தீவனம், தண்ணீர் மூலமாக பரவுகின்றன. சரிவிகித உணவு, உயிர்ச்சத்து மற்றும் தாது உப்பு பற்றாக்குறையினாலும் நோய்கள் உண்டாகின்றன. நோயுற்ற கால்நடைகள் இறப்பதினாலும் மற்றும் நோயினால் பால் உற்பத்தி திறன் இழக்கின்ற கால்நடைகளால் பெருமளவு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. கால்நடைகளுக்கு தொற்று நோய் ஏற்பட்டால் காணப்படும் முதன்மையான அறிகுறிகளை பற்றி காண்போம். கறவை மாடுகளில் காய்ச்சல் ஒரு அறிகுறிதான். நோய் தொற்று காரணமாகவே காய்ச்சல் ஏற்படுகிறது.
டாக்டர், நமக்கு ஜுரம் வர மாதிரி தானே?
தொற்று நோய் கிருமிகள் உடம்பை அடைந்து பெருகி விஷப்பொருட்களை, அதாவது டாக்ஸின் என்று சொல்லக்கூடிய விஷப்பொருட்களை உற்பத்தி செய்து இரத்தத்தில் கலக்கி விடுகின்றன. இந்த விஷப்பொருட்களுக்கு எதிரான உடம்பின் செயல்தான் காய்ச்சல். சாதாரணமாக உடல் உஷ்ணம் 101.5 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கும். கடுமையான காய்ச்சல் காணும்போது 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை உயரும். 108 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது 42 டிகிரி சென்டிகிரேட்டில் அதிகமான வெப்பத்தில் வரும்பொழுது மரணம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காய்ச்சல் கண்டதும் பசுவுக்கு நடுக்கம் ஏற்படும், முடிகள் சிலிர்க்கும், காதின் அடிப்பகுதி தொட்டு பார்த்தால் சூடாக இருக்கும், சோர்வுடன் காணப்படும், தீனி எடுக்காது, சாணம் போடுவதில் சிரமம் ஏற்படும், அசை போடாது, பால் குறையும், கண்கள் சிவந்து காணப்படும், மூக்குப்பகுதி உலர்ந்து போகும், வாயிலிருந்து துர்நாற்றம் வரும், பசை போன்ற எச்சில் வழியும், மாட்டின் உடம்பு வியர்த்து ஈரமாக இருக்கும், நாடி துடிப்பும் சுவாசமும் அதிகரிக்கும், சிறுநீர் கழிப்பது குறைவாக இருக்கும். இவையெல்லாம் கால்நடைகள் தொற்று நோயிலால் பாதிக்கப்படும் போது ஏற்படுகின்ற முக்கியமான அறிகுறிகளாகும்.
கறவை மாடுகளை தாக்கக்கூடிய முக்கியமான நோய்கள், அறிகுறிகள், தடுப்பு முறைகள் பற்றி சொல்லுங்க டாக்டர்.
முதலாவதாக நச்சுயிரி, அதாவது வைரஸால் ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி பார்ப்போம். கோமாரி நோய், அதாவது ஃபுட் அண்ட் மவுத் டிசீசஸ் என்று சொல்வார்கள். கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்புகள் கொண்ட கால்நடை இனங்களை பாதிக்கும் தொற்று நோய் ஆகும். இந்த நோய் தாக்குதலால் இறப்புகள் குறைவாக இருந்த போதிலும் பொருளாதார இழப்பு மிக அதிகமாக இருக்கும். அதே போன்று இந்த நோய் கிருமியானது இளங்கன்றுகளில் மிக அதிக இறப்பை ஏற்படுத்த வல்லது. வீட்டு விலங்குகளை தவிர காட்டு விலங்குகளையும் இந்த நச்சுயிரியானது பாதிக்க வல்லது. நோய்க்காரணி என்னன்னு பார்த்தோம்னா ஆப்தோ வகையை சார்ந்த நச்சுயிரியால் ஏற்படுகின்ற நோய் தான் இந்த கோமாரி நோய். இந்த நச்சுயிரியில் 7 வகைகளும் 65 உள்வகைகளும் உள்ளன. கோமாரி நோய் பரவுவதற்கான சாதகமான சூழ்நிலைகளை பற்றி பார்ப்போம். பொதுவாக குளிர் மற்றும் பனிக்காலம், நோய் பாதித்த இடத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட கால்நடைகள், சுகாதாரமற்ற கால்நடை வளர்ப்பு, கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடாதிருத்தல், நோய் பாதித்த கால்நடைகளை பிரித்து பராமரிக்காமல் இருத்தல், கலப்பின கால்நடைகளின் இந்நோய் பாதிப்பு அதிகம் காணப்படும். நோய் பரவுதல். பாதிக்கப்பட்ட மாடுகளிலிருந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ காற்று மூலம் தீவனம், தீவனத்தட்டுகள், தண்ணீர், வைக்கோல், கால்நடைகளின் இதர உபகரணங்கள் மற்றும் மனிதர்கள் மூலமும் இந்த நச்சுயிரியானது பரவுகிறது. இந்த நச்சுயிரி மாட்டுக் கொட்டகையில் சுமார் 15 நாட்கள் வரை உயிருடன் இருக்கும். பாதிக்கப்பட்ட மாடுகளின் சிறுநீர், பால், உமிழ்நீர், சாணம் ஆகியவற்றால் இந்த நோய் அதிகமாக மற்ற கால்நடைகளுக்கு பரவுகின்றது. நோயினுடைய அறிகுறிகள் வெளிப்பட 36 மணி நேரம் முதல் 6 நாட்கள் வரை ஆகும். காய்ச்சல் 40 டிகிரியிலிருந்து 45 டிகிரி வரை இருக்கும். தீவனம் உட்கொள்ளாது, மந்த நிலையில் இருக்கும், அசை போடாது, அதிகமான தாகம் இருக்கும், பால் உற்பத்தி குறையும். உள்வாய், கடவாய், நாக்கு, மூக்கு, பால்மடி, பால் காம்பு ஆகிய இடங்களில் கொப்புளங்கள் தோன்றும். வாயை திறந்து பார்த்தால் நாக்கின் மேல்புறம், மேல் அன்னம், வாயின் உட்பகுதி முதலியவற்றில் மெல்லிய நீர் கோர்த்த கொப்பளங்கள் காணப்படும். ஓரிரு நாட்களில் ஆங்காங்கே கொப்பளங்கள் உடைந்து இதனால் தீவனம் உட்கொள்ள முடியாது. கால்களின் குளம்புகளுக்கிடையே உள்ள தோலிலும் குளம்புகளுக்கு சற்று மேல்புறமும் புண்கள் உண்டாகும். வலி காரணமாக மாடுகள் அடியெடுத்து வைக்க அஞ்சும் குளம்புகள் நாளடைவில் கழன்று விழ நேரிடும். நாக்கு வெளித்தள்ளி நுரையுடன் கூடிய உமிழ்நீர் ஒழுகிய வண்ணம் இருக்கும். பாதிக்கப்பட்ட மாடுகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பாதிக்கப்பட்ட பசுக்களில் கன்றுகள் பால் குடித்தால் கன்றுகள் உடனடியாக இறக்க நேரிடும். சினை மாடுகளில் கருச்சிதைவு ஏற்படலாம். நோய்வாய்ப்பட்ட கால்நடையை மற்ற கால்நடைகளிலிருந்து தனியாக பிரித்து வைக்க வேண்டும். கால் மற்றும் வாயில் உள்ள புண்களை 1% பொட்டாசியம் பர்மாங்கனேட் கரைசல் கொண்டு கழுவ வேண்டும். மேலும் போரிக் ஆசிட் மற்றும் கிளிசரின் கொண்ட கலவையை வாயில் தடவ வேண்டும்.
அது எப்படிங்க டாக்டர் வாயில தடவுறது?
வாயிலனா அந்த புண்ணில் அந்த போரிக் ஆசிட் மற்றும் கிளிசரின் கொண்ட கலவையை அந்த வாய் புண்ணில் தடவ வேண்டும். அரிசி கஞ்சி போன்ற மென்மையான உணவுகளை உணவாக வழங்க வேண்டும். அந்த வைக்கோல் தீவனங்களை தீயிட்டு எரித்துவிட வேண்டும். கோமாரி நோய் தாக்கப்பட்ட கால்நடைகளின் சாணம் மற்றும் கழிவுகளின் மீது 4% சலவை சோடா அல்லது சுண்ணாம்பு தூளை கிருமி நாசினியாக தெளிக்க வேண்டும். கோமாரி நோயினால் தாக்கப்பட்ட கால்நடைகளின் பாலை இளம் கன்றுகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நோய் பாதிக்காத கறவை மாடுகளிலிருந்து பாலை கறந்து காய்ச்சி ஆற வைத்து கன்றுகளுக்கு கொடுக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்ட தாய்மாட்டிடம் கன்றுகளை ஒருபோதும் 10 நாட்கள் நீங்கள் பால் அருந்த அனுமதிக்க கூடாது.
ஏன்னா இந்த நோயால் வந்து பார்த்திங்கன்னா இளங்கன்றுகள் தான் அதிகமாக இறக்க நேரிடுகிறது. பாதிக்கப்பட்ட கால்நடைகளை உள்ள தொழுவங்களை 4% சலவை சோடா கரைசல் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். தொழுவங்களை சுற்றிலும் உள்ள பகுதிகளில் சுண்ணாம்பு தூளை இட வேண்டும். நோயினால் தாக்கப்பட்ட கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக அனுப்பக்கூடாது. கோமாரி நோயின் தாக்கம் உள்ள சமயத்தில் புதிதாக கறவை மாடுகளை பண்ணைக்குள் சேர்க்கக்கூடாது. தடுப்பூசி மட்டும்தான் இந்த நோயை வந்து கட்டுப்படுத்தும்.
டாக்டர், அப்படின்னா தடுப்பூசி எப்போ எப்படி போடுறது?
கன்றுகளுக்கு 8 வார வயதில் முதல் கோமாரி நோய் தடுப்பூசியும், 12 வார வயதில் இரண்டாவது கோமாரி நோய் தடுப்பூசியும், 16 வார வயதில் மூன்றாவது கோமாரி நோய் தடுப்பூசியும், பின்பு 6 மாதங்களுக்கு ஒரு முறை தவறாமல் தடுப்பூசி போட வேண்டும். அதாவது கால்நடை பராமரிப்பு துறை மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதமும் மார்ச் மாதமும் தடுப்பூசி போடுகிறார்கள். அதை கண்டிப்பாக அனைத்து கறவை மாடு வளர்க்கும் விவசாயிகளும் பயன்படுத்தி கொண்டு தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வெறிநோய் பற்றி பார்ப்போம். வெறிநோய்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. வெறிநோய் என்பது நச்சுயிரினால் ஏற்படும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் ஓர் உயிர்கொல்லி நோயாகும். வெறிநோய் நச்சுயிரி நோய் தாக்கப்பட்ட மிருகங்களின் கடி மூலமாக, அதாவது நோய் தாக்கப்பட்ட நாய்கள் கடிப்பதன் மூலமாக அவற்றின் எச்சிலின் வழியே மனிதர்களுக்கும் மற்ற மாடுகளுக்கும் மிருகங்களுக்கும் பரவுகிறது. மிருகங்களில், அதாவது கால்நடைகளில் வெறிநோய் வந்தால் என்ன அறிகுறி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ரோஷமாக இருக்கும், அதிகப்படியான எச்சில் வடியும், அதாவது விழுங்குவதில் சிரமம் இருக்கும், உடல் நடுக்கம் இருக்கும், வலிப்பு ஆகிய அறிகுறிகள் காணப்படும். இதே வந்து கறவை மாடுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வித சலனமும் இருக்காது, அமைதியாக இருக்கும், வாயிலிருந்து எச்சில் ஒழுகும், மிரண்டு காணப்படும், கால்கள் தள்ளாடும், சரியாக நடக்காது, சத்தமாக கத்தும், அதாவது அடி வயிற்றிலிருந்து கத்தும், எதையும் சாப்பிடாது, குரல் மிகவும் கடினமானதாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு கறவை பசு வந்து நாய் கடித்து விட்டால் அந்த வெறி நோய்க்கான அறிகுறிகளாகும். இப்படி நாய் கடித்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி பார்ப்போம். நாய் கடித்தவுடனே பதற்றம் அடையக்கூடாது. மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, பதட்டம் அடையக்கூடாது. கடிப்பட்ட காயத்தை வந்து முழுமையாகவும் வேகமாகவும் சோப்பு மற்றும் அதிகப்படியான தண்ணீர் கொண்டு சுமார் 10 நிமிடங்கள் கழுவ வேண்டும். அருகில் உள்ள மருத்துவரை உடனடியாக அணுக வேண்டும். தகுந்த மற்றும் முறையான சிகிச்சையை கடித்த உடனே அளிப்பதன் மூலம் வெறிநோய் வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். இந்த வெறிநோய்க்கும் ஒரே தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா, கடித்த உடனே கண்டிப்பாக அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். கடிக்கு பின் தடுப்பூசி அனைவரும் கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். கடிக்கு பின் கொடுக்கப்படும் சிகிச்சை முறையானது ஒரு வெறிநோய் தடுப்பு புரத மருந்து ஊசியும், அதாவது இம்யூனோகுளோபுலின் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த ஒரு ஊசியும் மற்றும் 5 வெறிநோய் தடுப்பூசி, அதாவது 28 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 5 டோஸ் வெறிநோய் தடுப்பூசியும் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் ஊசிக்கு பிறகு, முதல் ஊசி வந்து கடிப்பட்ட அன்னைக்கே 0 நாள் 0 டேம்பாங்க, அன்னைக்கே போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3வது நாள், 7வது நாள், 14 மற்றும் 28ஆம் நாட்களில் வெறிநோய் தடுப்பூசி போடுவார்கள். கடிப்பட்ட இடத்தில் இம்யூனோகுளோபின் தடுப்பு புரத மருந்தை ஊசி மூலமாக புண்ணை சுற்றிலும் அந்த எந்த இடத்துல கடிப்பட்டதோ அந்த கடிப்பட்ட இடத்தை சுற்றிலும் வந்து ஊசி மூலமாக அந்த இம்யூனோகுளோபின் செலுத்துவாங்க. இதுதான் வந்து ஒரு வெறிநாய் வந்து மாட்டையோ மனிதர்களையோ கடித்து விட்டால் செய்யக்கூடிய தடுப்பூசி முறை. வெறிநோய் வராமல் தடுப்பதற்காக நீங்கள் உங்களுடைய கறவை மாடுகளுக்கு வருடம் ஒரு முறை கண்டிப்பாக இந்த வெறிநோய் தடுப்பூசியை போட்டுக்கொண்டால் மிகவும் சிறந்ததாக அமையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பசு அம்மை நோய், அதாவது கவுபாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நோயினால் வந்து பெரிய அளவு வந்து கறவை மாடுகளில் வந்து பாதிப்பு வராது. ஆனால் சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மடியிலும் காம்பிலும் அம்மை போன்ற கொப்பளங்கள் உண்டாக்கி பால் கறவையில் வந்து சிரமங்களை உண்டாக்கும். அதாவது பால் கறக்கும் போது பார்த்தீங்கன்னா மாடு வந்து மடியில் கை வைக்கவே விடாதுங்க, சரிங்களா? வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். நோய் காரணி பார்த்தீங்கன்னா மாட்டு அம்மை எனும் நச்சுயிரினால் உண்டாகிறது. பாதிக்கப்பட்ட மாடுகளின் தொடர்பினால் பரவுகிறது. எலிகள் மூலமும் இந்த வைரஸ் பரவுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா மடிக்காம்பு மற்றும் மடியில் அம்மை போன்ற கொப்பளங்கள். முதலில் அம்மை கொப்பளங்கள் சிவந்தும் பிறகு கொப்பளங்கள் உடைந்து பிறகு புண்ணு போல மாறிடுங்க. இதனால் பால் கறக்கும் பொழுது வந்து வலிக்கும், பால் கொடுக்கவும் மறுக்கும். இதற்கு வந்து தடுப்பூசி கிடையாது. மற்ற மாடுகளுக்கு பரவாமல் இருக்க பண்ணையில் சுகாதார முறையை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த அம்மை நோய்க்கு வந்து கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்கள் கண்டிப்பாக சிகிச்சை செய்து கொண்டோமானால் இந்த நோயை மற்ற கறவை மாடுகளுக்கு பரவாமல் நாம் தடுக்க முடியும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம், அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த கால்நடை நமது
அந்த கால்நடை நமது தோழன்.
கறவை மாடுகளுக்கு வேற என்னென்ன தொற்று நோய்கள் வரலாம், அதை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம்னு Dr.R. துரைராஜன் அவங்க சொல்றத தொடர்ந்து கேட்போம்.
குந்து அல்லது கறவை குறுங்கால் காய்ச்சல் நோய், 3 டே டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொசுவினால் பரவக்கூடிய குறுகிய கால காய்ச்சல். அதிகமாக பார்த்தீங்கன்னா 2 வயது குறைவாக உள்ள மாடுகளை அதிகமாக பாதிக்குது. இந்த நோய் காரணின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வைரஸ் தாங்க. எஃபிமெரோ வைரஸ் என்னும் நச்சுயிரினால் உண்டாகிறது. வெயில் காலங்களில் வெப்பமான பகுதிகளில் கொசுக்களினால் இந்நோய் அதிகமாக பரவுகிறது. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட கறவை மாடுகளில் வந்து இறப்பு எதுவும் ஏற்படாது. அதனுடைய அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்து 40லேருந்து 41 டிகிரி செல்சியஸ் இருக்கும். அதே மாதிரி பாலின் அளவு வந்து திடீர்னு குறையும். அதே மாதிரி மூச்சு திணறல் இருக்கும், உடல் நடுக்கம் இருக்கும், கால் நொண்டும், கால்கள் விரைப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு நல்லா இருந்தது சார், அடுத்த நாள் காலைல ஏஞ்சி நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறுங்கால காய்ச்சல், கறவை குறுங்கால காய்ச்சல் நோய் தாங்க. தடுப்பும் பாதுகாப்பும், இதுக்கெல்லாம் வந்து தடுப்பூசி எதுவும் கிடையாதுங்க. கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி வலி நிவாரணிகளை கொடுத்தால் இந்த நோயிலிருந்து கால்நடைகள் குணமாகும். பண்ணையில் கொசுக்களை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா இது கொசு மூலமாக தான் பரவுது. அடுத்ததாக தோல் கட்டி அல்லது தோல் தடித்தல் நோய், அதாவது லம்பி ஸ்கின் டிசீஸ் சொல்லுவாங்க, பெரியம்மைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் வந்து இப்போ தமிழ்நாட்டிலையும் நிறைய பரவிக்கிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? இப்போ இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா தோல் கட்டியானது கறவை மாடு மற்றும் எருமை மாடுகளை மட்டும் தாக்கக்கூடிய நோயாகும். இந்த நோயானது 1லேருந்து 5% வரை இறப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு வந்து 10லேருந்து 25% வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். நோய் காரணி வந்து இது அம்மை நோய் உண்டாக்கக்கூடிய வைரஸ் குடும்பத்தை சார்ந்த, அதாவது லம்பி ஸ்கின் டிசீஸ் வைரஸ் எனும் நச்சுயிரினால் உண்டாகிறது. இந்த வைரஸ் அதிக நாட்கள், அதாவது 5லேருந்து 30 நாட்கள் பண்ணைகளிலும் மற்றும் பாதிக்கப்பட்ட மாட்டின் புண்களிலும் உயிர் வாழக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி பரவுதுன்னு பார்த்தோம்னா இந்த வைரஸ் ஆனது இதுவும் வந்து கொசு, ஈக்கள் மற்றும் உண்ணிகள் மூலமாக பரவக்கூடியது. அதுவும் குறிப்பாக அந்த மழைக்காலங்கள்லாம் மழை பேஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இந்த நோய் கிருமி பரவ ஆரம்பிக்கும். அதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசு, ஈக்கள் தான் காரணமாக அமையும். நோய்வாய்ப்பட்ட காளைகளின் விந்தணுக்கள் மூலமாகவும் பரவும். இந்த வைரஸ் சினை மாடுகளில் தொப்புள் கொடி வழியாக கன்றுகளுக்கு பரவும். சினை மாடுகள் கன்று வீசுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அறிகுறிகள், நோய் காலம் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் இருக்கும். காய்ச்சல் இருக்கும், சோர்வு இருக்கும், உமிழ்நீர் வழியும், கண்கள் சிவந்து காணப்படும், நிணநீர் முடிச்சு வீங்கி காணப்படும், தலை, கழுத்து, கால், மடி இனப்பெருக்க பகுதி, வயிற்றின் கீழ்ப்பகுதிகளில் 2 முதல் 5 சென்டிமீட்டர் விட்டத்தில் கட்டி போன்று காணப்படும். கால், வயிறு மற்றும் கழுத்தின் கீழ்ப்பகுதி வீங்குவதால் நடப்பதற்கு சிரமப்படும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த கன்று குட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா முன்னங்கால் வந்து நல்லா வீங்கி போய் காணப்படும். இதுதான் வந்து இந்த பெரியம்மை நோய்க்கான அறிகுறிகள். இப்போ நோய்க்கான சிகிச்சை மற்றும் தடுப்பு முறைகள்னு பார்த்தோமானால், தொற்று உள்ள மாடுகளை தனிமைப்படுத்த வேண்டும். பண்ணையை சுகாதார முறையில் பராமரிக்க வேண்டும். பண்ணையில் வந்து கிருமி நாசினி மருந்து வந்து கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு 4 நாள் தெளிக்க வேண்டும். அதே மாதிரி கொசுக்களை கட்டுப்படுத்த வேண்டும். இதுக்கு தடுப்பூசி தாங்க ஒரே வழி. இந்த பெரியம்மை நோயை கட்டுப்படுத்துவதற்கு தடுப்பூசி தான். இப்போ தடுப்பூசி போட்ட மாடுகள்லாம் வந்து பெரிய மாட்டில் வந்து அதிகமாக இந்த நோய் வரதில்லை. அதனால் இப்போ வந்து கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக இந்த தடுப்பூசி வந்து வருடம் ஒரு முறை கால்நடைகளுக்கு போடுகிறார்கள். அதை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு இந்த பெரியம்மை நோயிலிருந்து உங்கள் மாடுகளை வந்து பாதுகாத்து கொள்ளலாம்.
பெரியம்மை நோய் மட்டுமல்ல, பொதுவாக கால்நடைகளுக்கு அவ்வப்போது தடுப்பூசிகள் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக போடப்படுது. அதை பயன்படுத்திக்கணும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரியால் ஏற்படக்கூடிய நோய். இன்ன வரைக்கும் நச்சுயிரி, அதாவது வைரஸால் ஏற்படக்கூடிய நோய்கள் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக நுண்ணுயிரி பாக்டீரியாவால் வரக்கூடிய நோய்கள் பற்றி பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக அடைப்பான் நோய். அது நோய்க்காரணின்னு பார்த்தீங்கன்னா பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ் என்ற நுண்ணுயிரினால் ஏற்படுகிறது. இந்நோய்பட்ட மாடுகள் திடீரென இறக்கும். இறந்த கால்நடையின் வாய், மூக்கு மற்றும் ஆசன வாயிலிருந்து கெட்டுப்போன கருஞ்சிவப்பு நிறத்தில் இரத்தம் வெளியேறுதல் காணப்படும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கோடை காலங்களில் இந்த நோய் அதிகமாக பாதிப்பு இருக்கும். நோய் பரவும் விதம் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த நோய் கிருமிகள் உடலிலிருந்து வெளியேறியவுடன் காற்றுடன் சேர்ந்து விரைவில் அழிக்க முடியாத ஸ்போர்களாக, அதாவது வித்துக்களாக மாறிவிடுகின்றன. இத்தகைய ஸ்போர்கள் நிலத்தில் தங்கி அவ்வப்போது மாடுகளை தாக்கி சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த நுண்ணுயிரிகள் வாய் வழியாக மற்றும் வாயின் மேற்பகுதியில் ஏற்படும் சிறு சிராய்ப்பு மூலமாக உடலினுள் செல்கின்றன. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓடும் தண்ணீர், மாமிசம் உண்ணும் விலங்குகள், பறவைகள், நோயால் இறந்த விலங்குகளின் தோல், எலும்புகள், ரோமம் மற்றும் கம்பளி. அதனால் அதை சொல்லுவாங்க, இந்த நோய் பாதிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கால்நடைகளை நல்லா குழி தோண்டி புதைக்கணும்பாங்க. அதுக்கு மெயினாக வந்து இந்த நோய் பரவுவதற்கான காரணிகளாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக தான். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதி தீவிர வகை நோயில் வந்து அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. நல்லா பால் கறந்துட்டு போயிருப்பீங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மாடு பட்டியிலே இறந்து கிடக்கும். தீவிர வகை நோயில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக காய்ச்சல் இருக்கும், தீவனம் தின்னாமை, மார்பு பகுதியில் வீக்கம், உடலின் இயற்கை துவாரங்களிலிருந்து உறையாத கரும் சிவப்பான இரத்தம் கசிந்து காணப்படும். இப்போ நோய் தடுப்பு முறைன்னு பார்த்தோம்னா இறந்த மாட்டை அப்புறப்படுத்துதல் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நோயினால் இறந்த கால்நடைகளின் தோலை உரிக்கவோ அல்லது பிரேத பரிசோதனையோ செய்யக்கூடாது. இந்த மாதிரி அறிகுறி இருந்தாலே உடனே உங்களுடைய கால்நடை மருத்துவருக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்நோயினை உண்டாகும் கிருமிகள் வெளிக்காற்றுடன் கலந்து பின் வெளிப்புறமாக கெட்டியான, அதான் சொன்னல, அந்த ஸ்போர் மாதிரி ஃபார்ம் ஆகி அவங்களுக்குள்ள ஒரு கவசத்தை ஏற்படுத்திக் கொள்வாங்க. அந்த ஸ்போர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலே வாழக்கூடியது. எனவே சாதாரண கிருமி நாசினி கொண்டு இக்கிருமியை அழிக்க முடியாது. அதனால தான் இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளை ஒரு 5 அடிக்கு குழி தோண்டி அதில் புதைக்கணும் அல்லது எரித்துவிட வேண்டும் என்று கூறுவார்கள். புதைக்கும் போது பார்த்தீங்கன்னா இறந்த கால்நடைகளை களிமண் கொண்டு மூடணும். அந்த குழியை வந்து நல்லா களிமண் போட்டு மூடி விடணும். ஏன்னா நாய் நரிலாம் வந்து அதை பறித்து அந்த எலும்பெல்லாம் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து நம்ம பண்ணைக்குள்ளே தான் போடும். அதனால் அதுவே வந்து ஒரு நோய் கிருமியை பரப்புவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி இறந்த கால்நடைகளின் மேல் 10% ஃபார்மலின் அல்லது 5% சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை தெளிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து அந்த இறந்த கால்நடையில் எங்கெல்லாம் வந்து நம்ம பண்ணையில் வச்சு அதற்கு பராமரித்து கொண்டிருந்தோமோ அந்த இடத்துலையும் வந்து அந்த 10% ஃபார்மலின் அல்லது பெர் அசிட்டிக் அமில கரைசலை கிருமி நாசினியாக தெளிக்க வேண்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி வந்து கண்டிப்பாக போடணுங்க. நோய் வந்த கிராமத்திலே அல்லது எந்த பண்ணையில் நோய் வந்திருக்கோ அந்த பண்ணையில் கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு 5 வருடமாவது தடுப்பூசி போட வேண்டும். அது எந்த சமயத்தில் வருதோ, இப்போ வந்து அக்டோபர் மாதத்தில் வருது இல்லை மே மாதத்தில் வருதுன்னா ஒரு மாதங்களுக்கு முன்பாக கண்டிப்பாக கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். இந்த தடுப்பூசி இலவசமாக கிடைக்கின்றது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தொண்டை அடைப்பான் நோய், அதாவது ஹெமராஜிக் செப்டிசீமியாம்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் வருஷத்துக்கு 50,000 கால்நடைகள் இறக்கின்றன இந்த ஹெமராஜிக் செப்டிசீமியா நோயில் தொண்டை அடைப்பானால. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோயினால் ஆண்டிற்கு 200 மில்லியன் ரூபாய் இழப்பீடு ஏற்படுகிறது. கோமாரி நோய்க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் தான் அதிக பாதிப்பை நம்மளுடைய கறவை மாடுகளுக்கு ஏற்படுத்துகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நோய் காரணி வந்து தொண்டையடைப்பான் நோய் பாஸ்டுலா மல்டோசிடா என்னும் கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாவால் உண்டாகுது. இந்நோய்க்கு ஹெமராஜிக் செப்டிசீமியா என்றும் ஷிப்பிங் நிமோனியா என்றும் கூறுவார்கள். அதே மாதிரி வந்து நோய்க்கிருமி மாடுகளின் தொண்டையில் கட்டி போல ஏற்படுத்தி சுவாச கோளாறு ஏற்படுத்துகிறது. இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதுடைய எருமை மாடுகள், அதான் எருமை மாட்டில் தான் வந்து இந்த நோய்க்கிருமியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கலப்பின பசுக்களிலும் பெரும்பாலும் தாக்குகின்றன. நோயின் முக்கிய அறிகுறியான தொண்டை பகுதியின் இரு கன்னங்களிலும் முன்னங்கால்களுக்கு இடையே உள்ள பகுதிகளிலும் வீக்கம் ஏற்பட்டு மூச்சு விட திணறுவதால் இந்நோய் தொண்டையடைப்பான் நோய் என்று சொல்வார்கள். நோய் உண்டாவதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா மழைக்காலம், அதே மாதிரி வெயில் காலங்களில் பச்சை புல் கிடைக்காததால் மாடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகிறது. பாசன வசதி மிகுந்த நன்செய் நிலங்களில் நெல், கரும்பு, வாழை, பயிரிடும் பகுதிகளில் இந்நோய் அதிகமாக காணப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளுக்கு வந்து அதிக வேலை கொடுக்கும் போதும், ஊட்டச்சத்து குறையும் போதும், தட்பவெப்ப நிலைகளில் மாறுதல் ஏற்படும் போதும், அதே மாதிரி நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் போது, அதே மாதிரி இப்போ மாட்டுக்கெலாம் வந்து ஆண்மை நீக்கம் செய்வார்கள். அப்புறம் வந்து இப்போ ஆட்டுக்கெல்லாம் வந்து அந்த டிப்பிங் என்று அந்த உண்ணி நீக்கம் செய்யும்போது, அதாவது உண்ணி நீக்க குளியல் செய்யும் போதும் கால்நடையில் வந்து சோர்ந்து போகும். ஏன் சோர்ந்து போகுதுன்னா இந்த சூழ்நிலை எல்லாமே வந்து கறவை மாடுகளுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றன. அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா வந்து வீரியமடைந்து நோய் தாக்கத்தை உண்டாக்குகிறது. அறிகுறிகள் பார்த்தோம்னா அதிதீவிர நிலை வந்து கால்நடைகள் வந்து இறந்து கிடக்கும், தொண்டையில் வீக்கம் காணப்படும். தீவிர நிலையில் பார்த்தோமானால் காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் இருக்கும். காய்ச்சல் காரணமாக கால்களின் முடி வந்து சிலிர்த்து கொண்டிருக்கும், வாயிலிருந்து உமிழ்நீர் வரும். அதே மாதிரி வந்து குரல் வளைகள் வீக்கமடைந்து காணப்படும், மூச்சு திணறல் இருக்கும், கண்ணு வந்து கோவப்பழம் மாதிரி நல்லா செவந்திருக்கும். அதே மாதிரி மூக்கிலிருந்து ரத்தமும் சளியும் வடிந்து கொண்டிருக்கும். சில நேரங்களில் கழிச்சல் இருக்கும், இரத்த கழிச்சல் மாதிரி வருங்க. இது எப்படி நோய் கண்டறியலான்னு பார்த்தீங்கன்னா அந்த தொண்டையில் வீங்கிருக்குல்ல, அந்த தொண்டையில் வீக்கத்திலேருந்து அந்த ஊநீரை எடுத்து நம்ம மைக்ரோஸ்கோப்பில் வச்சு ஸ்டெயின் பண்ணி பார்த்தோம்னா அந்த கிருமி இருக்கிறது தெரியும். அதே மாதிரி வந்து அந்த காதிலிருந்து ரத்தம் எடுத்தும் அந்த கிருமி இருப்பதை நம்ம பரிசோதனை செய்து நாம் இந்த நோயினை உறுதி செய்து கொள்ளலாம்.
நோய்கள் பற்றி சொன்னீங்க டாக்டர், அதற்குண்டான சிகிச்சை?
நோய்க்கான அறிகுறி தெரிஞ்ச உடனே நீங்கள் வந்து கால்நடை மருத்துவரை கொண்டு உடனே சிகிச்சை அளித்தால் கண்டிப்பாக மாடுகளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதே மாதிரி வந்து இந்த நோய் வந்து 24 மணி நேரத்துக்குள்ளே உடலில் புகுந்து நோயை உண்டாக்கி அந்த கால்நடை இருப்பதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும். நீங்கள் அதனால் ஏர்லியராக முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ட்ரீட்மெண்ட் செஞ்சிங்கன்னா ஓரளவு காப்பாற்றிடலாம். அதே மாதிரி கால்நடை கட்டி வைத்திருக்கும் கொட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருமி நாசினி மருந்து 4% வாஷிங் சோடா கரைசல், 2% காஸ்டிக் சோடா போன்ற கரைசலை வந்து தெளித்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு தடுப்பூசி இருக்குதுங்க. கண்டிப்பாக மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாக, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த தடுப்பூசி பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு 8 மாதம் வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குங்க. எனவே கறவை மாடுகளின் பண்ணையாளர்கள் இதுவரை நான் கூறிய தொற்று நோயின் அறிகுறிகளை கண்டறிந்து உடனடியாக சிகிச்சை அளிப்பதன் மூலம் கறவை மாடுகளில் தொற்று நோய் தாக்கத்திலிருந்து காப்பாற்றி பொருளாதார இழப்பை தடுத்து நல்ல லாபம் ஈட்டலாம் என்பது உறுதி.
கறவை மாடுகளில் தொற்றுநோய்களும் தடுப்பு முறைகளும் குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் Dr.R. துரைராஜன் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டுக்கிட்டியா? கால்நடைகள்ல தொற்று ஏற்பட காரணங்களும் அதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அருமையா சொன்னார் இல்ல?
ஆமா, கால்நடைகளோட ஒவ்வொரு அசைவையும் சரியா கவனிச்சா அதுகளுக்கு ஏற்படும் உடல் உபாதைகளை சரியா புரிஞ்சுக்க முடியும்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அதுங்க வெளிப்படுத்திய சின்ன சின்ன அறிகுறிகளை நாங்க தான் புரிஞ்சு அடுத்த நடவடிக்கை எடுக்க தவறிட்டோம்.
சரியா உணர்ந்துட்டக்கா. இப்பவும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. இது போல நோய்களை எதிர்கொள்ற வழிமுறைகளையும் சில பல நோய்கள் வராம தடுக்க தடுப்பூசிகள் அவசியங்கிறதையும் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல எடுத்து சொல்லிட்டாரே டாக்டர் துரைராஜன் அவங்க.
உண்மைதான். நாளைக்கு முதல் வேலையா கால்நடை ஆஸ்பத்திரிக்கு மாடுகளை ஓட்டிட்டு போய் சிகிச்சைய கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, இவங்க சொன்ன தகவல்களை மனசுல வச்சு கால்நடைகளோட அசைவுகளை சரியா கவனிச்சு இனிமே ஆரோக்கியமா பாத்துப்பேன்.
அப்பா, இப்பதான் எங்க அக்கா முகத்துல ஒளிஞ்சுகிட்டு இருந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எல்லாம் வெளியே வருது.
வாலு வாலு அருந்த வாலு.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி வி. உஷா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு பி. சரவணன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.